வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான aanmeega thagaval தான். இந்த ஆன்மீக தகவலில் குலதெய்வ வழிபாடு, கோயிலில் போகும்போது நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றதையும், வீட்டு பூஜை அறையில் நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்றத பற்றியும் நம்ம பார்க்கலாம். முதல் kuladevivam. எத்தனை தெய்வம் நம்ம வழிபட்டாலும் குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா நமக்கு முன்னேற்ற தடைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். kuladevivam மிகவும் கருணை வாய்ந்தது. நீங்கள் நெருங்கி போனால் அது உங்களை அரவணைச்சுக்கும். எந்தவித நோய்களிலிருந்தும் நம்மளை காப்பாற்றக்கூடியது kuladevivam. குலதெய்வ வழிபாடு செய்யும்போது நம்ம மிகுந்த பயபக்தியோட நம்ம தாய் தந்தையர்கிட்ட அந்த காலத்தில் இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு பயபக்தியோட எந்தவித தவறும் நேராமல் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளணும். சில பேருக்கு kuladevivam தெரியாது, உருவ வழிபாடு கிடையாது. உருவ வழிபாடு இல்லைன்னா ஒரு சொம்பில் வெள்ளி பித்தளை இதுதான் இருக்கணும், சில்வர் வேண்டாங்க. அந்த மாதிரி சொம்பு இல்லை மண்பானை, அதில் சொம்பில் நீரை நிரப்பி ஒரு பிட்டு மஞ்சத்தூளை போட்டு, பெண் தெய்வமாக இருந்தால் மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் அந்த கலசத்துக்கு பூ வச்சு தினசரி அந்த வழிபாடை மேற்கொள்ளுங்க. குல தெய்வமாக நினச்சி நீங்கள் அந்த வழிபாடை மேற்கொள்ளுங்க. குல தெய்வமே உங்கள் வீட்டில் வந்து அமர்ந்துடும். அது மட்டும் இல்லை, நான் கோயிலுக்கு போகிறேன், குலதெய்வம் வந்து எனக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்குது அப்படிலாம் கண்டிப்பாக நினைக்காதீங்க. எவ்வளவோ காலம் மறந்துருப்பீங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது தான் சொல்லுவாங்க குலதெய்வ வழிபாடு பண்ணலைன்னு. கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு பண்ணியே ஆகணுங்க. எத்தனை பெரிய ஸ்தலங்களுக்கு போனாலும் இந்த பிரார்த்தனை வச்சுக்கிட்டு நீங்கள் போனாலும் உங்களுக்கு வந்து முன்னேற்ற தடைகள் நிறையா இருக்கும். அது ஏன்னா குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வ வழிபாடு விடாமல் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து நல்ல வளமோட வாழ்க்கையை kuladevivam வழங்குங்க. அது மட்டும் இல்லைங்க, kuladevivam வந்து மிக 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 கருணை வாய்ந்தது. நம்ம என்ன கேட்குறோமோ, அதாவது நேர்மையான பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்குங்க. அவ்வளோ ஒரு கருணை வாய்ந்தது குலதெய்வ வழிபாடு. அது மட்டும் இல்லை, ஒரு குலதெய்வத்துக்கு நீங்கள் காப்பு கட்டிட்டிங்கன்னா அந்த விரத முறைப்படி கண்டிப்பாக இருக்கணும். அந்த விரதம் தவறிட்டாதான் நமக்கு வந்து அது தோஷம் ஏற்பட்டு நம்ம கர்ம வினைகள் சேர்ந்து நமக்கு தண்டனை ஆகும். உடனே எல்லாரும் சொல்லுவாங்க குலதெய்வம் தண்டிச்சிச்சுன்னு. அப்படியே ஒன்றும் கிடையாது. மனிதனோட குற்றங்களுக்கு காரணம் மனுஷனே தான். நம்ம செய்கிற தோஷங்களோட விளைவு தான் நமக்கு வந்து கர்ம வினைகளாக மாறி நம்ம தண்டனையை நம்ம அனுபவிக்கிறோம். தெய்வம் என்றைக்குமே பக்தனை வந்து தண்டிக்கவே தண்டிக்காதுங்க.
குலதெய்வ வழிபாடு செய்யும்போது நெய்வேத்தியம் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக விநாயகர் பெருமானுக்கு வச்சுட்டு கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு தனியாக தான் வைக்கணும். எதை செஞ்சாலும் குலதெய்வ வழிபாடில் குலதெய்வத்துக்கு தனி நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தோட ஸ்லோகம் இருந்தால் அது மனசுக்குள்ளேயே ஸ்லோகத்தை சொல்லிக்கோங்க. எங்கேயாவது குழந்தைங்க இன்டர்வியூ போகிறாங்கன்னா குலதெய்வத்துக்கிட்ட வழிபாடு வச்சு 1 ரூபாய் காணயத்தை முடிஞ்சு வச்சு கண்டிப்பாக போங்க. அது மட்டும் இல்லாமல் வருஷத்தில் நல்ல பக்கத்தில் இருந்தால் அடிக்கடி போய் வரலாம். ரொம்ப தூரம் அப்படி அமைஞ்சிருந்ததுன்னா வருஷத்தில் ஒரு முறை கோயிலில் திருவிழா நடக்கும். அந்த சுவாமிக்குன்னு எந்த குலதெய்வமோ அதுக்கு வருஷம் வருஷம் சிவராத்திரிக்கு சில பேர் கும்பிடுவாங்க. ஒவ்வொருத்தர் இதுக்கு ஒரு வழக்க முறை இருக்குது. கண்டிப்பாக அதில் விடாமல் போய் கலந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிரார்த்தனை என்ன வச்சாலும் உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. நம்ம தகுதிக்கு மீறி சில பிரார்த்தனைகள், நம்மளால் செய்ய முடியாத பிரார்த்தனைகளெல்லாம் கண்டிப்பாக தெய்வத்துக்கிட்ட வைக்கவே வைக்காதீங்க. அது ரொம்ப முக்கியம். குலதெய்வத்துக்கு நீங்கள் வந்து போகிறீங்க அப்படின்னா போகும்போது எல்லா கோயிலும் தரிசனம் பண்ணிட்டு வரலாங்க. kuladevivam பார்த்துட்டு நேராக உங்கள் வீட்டுக்கு தான் வரணும். வீட்டுக்கு வந்து இல்லத்தில் வந்து மறுபடியும் பூஜை செய்து கடவுளுக்கு நன்றியை சொல்லிவிட்டு அப்புறம் நம்ம பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிக்கலாம். பெரிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்து பிரசாதங்களை கொடுக்க ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு மற்ற கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த அருள் அப்படியே போயிடுங்க. இது பெரியவங்க அந்த காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் சொன்னது தான். வழி வழியாக வர பாரம்பரிய பழக்க வழக்கம் தான். சில பழக்க வழக்கங்களை நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிச்சாகணும். அப்போ தான் நம்ம போகணும், எனக்கு தெய்வத்தோட அருள் கிடைக்கல, நான் திருப்பதி போனேன், ராமேஸ்வரம் போனேன், ஒன்றுமே இல்லை அப்படின்றது பிரயோஜனமே இல்லை. கண்டிப்பாக உங்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இதில் ஒரு முக்கியமானது. ரெண்டாவது, வீட்டில் பூஜை அறை வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பூஜை அறையில் சுவாமி படங்களை வச்சுருக்கோம், விக்கிரகம் வச்சுருக்கோம். விக்கிரகம் வச்சுருந்தா கண்டிப்பாக நம்ம அபிஷேகம் பண்ணி ஆகணும். அபிஷேகம் பண்ணலைன்னா அந்த விக்கிரகங்கள் வந்து உக்கிரகம் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் பால் அபிஷேகம் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சாதா நீராலேயோ பன்னீராலேயோ ரொம்ப முடியலன்னா கூட வெள்ளிக்கிழமை தோறும் எடுத்து விக்கிரகங்கள் எல்லாத்தையுமே கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெய்வேத்தியம் வைக்கணும். அது மட்டும் இல்லை, நெய்வேத்தியம் வந்து வைக்க முடியாதவங்க திராட்சை பழமோ பாதாம் பருப்போ இல்லை ஏதோ 2 வாழைப்பழம் கண்டிப்பாக தெய்வத்துக்கிட்ட வைக்கணும். ஏன்னா நம்ம எப்படி ஒரு குழந்தைய வந்து சீராட்டி குழந்தை வந்து அதுக்கு என்னென்ன பார்த்து பார்த்து வைக்கிறோமோ அப்படி தாங்க நம்ம தெய்வம் நம்மக்கிட்ட வந்து நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம தெய்வத்தை சீராட்டி பாராட்டும் போது நம்ம வாழ்க்கையில் வளம் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ வர பூக்களில் வந்து காம்புகளோடு வருது. தயவு செய்து அந்த பூ கட்டிட்டு இருந்தால் கூட அந்த காம்பு இருக்கும். அந்த காம்பெல்லாம் கட் பண்ணி நம்ம வந்து நல்ல பூ தானுங்க வைக்கிறோம் தலையில், குத்துச்சுன்னா உடனே கட் பண்ணி எடுக்கிறோம்ல. அப்போ தெய்வத்துக்கு மட்டும் ஏன் அந்த காம்போட மாலையோ பூக்களை போடுறோம்? கண்டிப்பாக அது கூடவே கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் சுவாமிக்கு நல்ல அதாவது எப்படி நம்ம வீட்டை தூய்மையாக வச்சுருக்கோமோ அந்த மாதிரி பூஜை அறையை தூய்மையாக வச்சுக்கணும். இஷ்டத்துக்கு எல்லா கோயிலுக்கும் போய் எல்லா படங்களையும் வாங்கி நிரப்பி அதை தொடைக்காமல் கொல்லாமல் தொலைக்காமல் அப்படியே பிடிச்சிட்டு இருந்தால் நம்ம வாழ்க்கை வந்து அப்படி இருக்குன்னு நமக்கு அர்த்தமாகுது. அந்த மாதிரி தவறை மட்டும் தயவு செய்து செய்யாதீங்க. என்ன படம் வேணுமோ தேவையான அளவு படங்களை வைங்க. அப்போ தான் நம்ம அதை பராமரிக்க முடியும். பராமரிக்காமல் அழுது வழிந்துக்கிட்டு இருந்தால் பார்க்கும்போதே ஒருத்தர் பூஜை அறை திறக்கும் போதே தெரியுங்க அந்த வாசனையும், அது மட்டும் இல்லை அந்த பளிர் பளிர்னு அந்த விளக்குகள் எல்லாம் இருக்கும்போதே அங்கே மகாலட்சுமி குடியிருக்கான்றது அர்த்தமாகுது. அது மட்டும் இல்லைங்க, தெய்வத்துக்கு குற்றம் எதுவும் இழைக்கக்கூடாது. தெய்வ குற்றம் இழைச்சிட்டா கண்டிப்பாக அதுக்கு பரிகாரமோ பிராயச்சித்தமோ கண்டிப்பாக கிடையாதுங்க. எல்லா தவறும் நமக்கு மன்னித்து தாயுள்ளத்தோடு நம்மளை வணங்குற தெய்வம் ஏற்றுக்கும். ஆனால் தெய்வ குற்றம் நினைச்சா நம்ம kuladevivam கூட நமக்கு கை கொடுக்காது. என்னென்ன குற்றம் தெரியுங்களா? கோயிலுக்கு போகுது விபூதியை வந்து அப்படியே சவுத்தில் கொட்டிட்டு போகிறது. அது ஏன் கொட்டுறீங்க? நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக வாங்கிக்கோங்க. வாங்க விருப்பப்படலாம். கொஞ்சமாக வாங்கி நெத்தியில் பூசிட்டு மிச்சத்தை வயிற்றுலையோ நெஞ்சிலையோ தடவிக்கோங்க. அது எவ்வளோ அருமை இருந்தது தெரியுங்களா? அதில் என்ன அர்த்தமாகுதுன்னு தெய்வத்தோட அருளை நீங்கள் அங்கேயே கொட்டிட்டு போயிடுறீங்கன்னா, நான் கோயில் கோயிலாக போனேன் எனக்கு பலன் இல்லைன்னா இப்படி தான் பலன் இல்லாமல் இருக்கும். தெய்வ சொத்துக்களை எதையுமே நம்ம வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. அதாவது பூக்களோ, சிவன் சொத்துக்குள்ளான்னு சொல்லுவாங்க, பூக்களோ எதையுமே அங்கேருந்து பறிச்சுட்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. நம்மளே காசு கொடுத்து என்ன பூவோ வீட்டில் இருக்கிற பூவோ, ஒரு தெய்வம் வந்து எனக்கு ஆடம்பரமாக செய்யுன்னு சொன்னதே கிடையாது. என்ன விரும்புகிறீங்களோ அதை வந்து கொஞ்சமாக செஞ்சு நம்ம தெய்வத்துக்கு கட்டி பூக்களாக போடலாம். அது மட்டும் இல்லைங்க, சில பேர் வந்து குளிக்காமல் சுவாமி பூஜை பாத்திரங்களை விளக்குறீங்க. அது வந்து ஒரு மிக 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 பெரிய தவறு. நான் விளக்குறேன், நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு என்ன அப்படின்னுலாம் அதெல்லாம் இல்லை. அது தெய்வ குற்றம். அந்த தெய்வ குற்றம் மட்டும் இழைச்சவங்க நம்ம மட்டும் இல்லைங்க, நம்ம வம்ச வழியிலேயே அது என்ன ஆகும், போய் தாக்கும். அது எப்படி தாக்கும்ன்றீங்களா? அமைதி இல்லாமல் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அடி மேலே அடி அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பாவங்கள் நம்ம செய்யும்போது தூய ஆடை இல்லாமல், பழைய ஆடையாக இருந்தாலும் நல்லா தூய்மையாக, சில பேர் அப்படியே குளிக்காமையே போய் பூஜை ஷெல்ஃபை திறந்துருவாங்க. திறந்துட்டு அந்த தோஷம் அவங்களை அடிக்கும். இன்னும் எனக்கு ஒன்றும் இல்லை, நான்லாம் பண்ணுறேன் வைக்கிறேன், ஆஹா அப்படி கிடையாது. அது தெய்வ குற்றமாகும். கண்டிப்பாக அது தெய்வ குற்றமாகும். எப்படி ஒரு தெய்வத்தை நம்ம வச்சுக்கணுமோ அந்த அளவு தாங்க வச்சுக்கணும். நம்ம சிவபெருமானெல்லாம் எவ்வளோ கருணை வாய்ந்தவர். அவர் எவ்வளோ திருநாவுக்கரசருக்கு, அப்பர் பெருமானுக்கு, சுந்தரனுக்கு எவ்வளோ அருள் கொடுத்துருக்காரு. எப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம வந்து கொண்டு வந்து வீட்டில் வச்சுருக்கும் போது அந்த தெய்வத்துக்குரிய அந்த பாந்தியம் அப்படியே சுற்றி வர இருக்கிறது அத்தனையுமே தெய்வ கடாட்சமாக இருக்கணும். பூஜை ஷெல்ஃப் எல்லாமே தெய்வ கடாட்சம் நிரம்பியதாக இருக்கணும். திறந்தோன்னே அந்த ஒரு வீட்டில் தெய்வம் குடியிருக்குதுன்னா அவங்க கதவை திறக்கிறாங்க. பூஜை கதவு இல்லைங்க, வீட்டு கதவை திறக்கும் போதே சாம்பிராணி வாசனையும் ஊதபத்தி வாசனையும் இருக்கும்போதே தெரிஞ்சிடும் எங்கள் வீட்டில் தெய்வம் நிரந்தரமாக இருக்குது அப்படின்னு. கத்தி குழப்பம் சண்டை சச்சரவு அப்படி இருந்தால் எந்த தெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கும், வெளியில் போய்டும். அதனால் தயவு செய்து தூய்மையாக இருந்து தான் சுவாமி படங்களை துடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் பூஜை பாத்திரங்களை குளிக்காமல் கண்டிப்பாக தொலைக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் குளிச்சுட்டு தாங்க பூஜை பண்ணணும். குளிச்சுட்டு பூஜை பண்ணுங்க. எனக்கு முடியல, எனக்கு அந்த விபூதியை பூசிக்கிறேன், எனக்கு கணக்கு கிடையாது அப்படின்லாம் கிடையாது. அது என்ன ஆகுன்றது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் போகிற காலம் நம்ம கை கால் சுகத்தோடு போகணும் இல்லைங்களா? லைன் தான் போட்டிருக்கேன் நான். அந்த மாதிரி நம்ம வந்து பூஜை அறையில் போய் குளிக்காமல் என்ன சுத்தமோ அப்படி இருக்கும்போது பயங்கரமாக நம்மளை தாக்கும். தெய்வ குத்தத்துக்கு மட்டும் மன்னிப்போ பிராயச்சித்தமோ பரிகாரமோ எதுவும் கிடையாது. அதை மனசில் வச்சுக்கோங்க. எந்த தெய்வத்தை நம்ம வீட்டில் வச்சுருக்கோமோ அந்த சீராட்டி பாராட்டி எந்த நேரத்தில் நெய்வேத்தியம் வைக்கணும், சுவாமிக்கு வைக்கிற பழக்கம் இருக்குதா, இல்லாட்டினா நீங்கள் வாழைப்பழம் வைங்க, அது போதுமானது. அப்படி நம்ம பண்ண பண்ண நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப நல்ல வளமான வாழ்க்கையாக அமையும். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வீட்டில் ஒரு குடும்பத்தில் கல்யாணம் பண்ணிட்டு போனால் அந்த இடத்துல வந்து அவங்க வம்ச வழியில் சேர்ந்தவங்க யாராவது அந்த துக்கமாக ஆயிட்டா அந்த யாரை சேரும், பிறந்து விட்டு சேராதுங்க, அந்த வாழ்க்கப்பட்டு போகிறாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து சேரும், அந்த வம்சத்தை சேரும். அந்த டைமில் அவங்க வந்து பூஜை என்ன அந்த சாஸ்திர முறைப்படி என்ன அவங்க முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களோ அதுபடி நடக்கணுங்க. பெரிய ஸ்தலங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி துக்கமான வீட்டில் இருக்கிறவங்க போகக்கூடாது. இப்போ என்ன ஆகுது தெரியுங்களா, ஒரு வீட்டில் அவங்க சொந்தத்தில் ஏதாவது தவறிட்டால் கூட ஒரு 30 நாள் கழிச்சுட்டு எல்லா தீட்டும் முடிஞ்சிருது. அப்படி அது கூடவே கூடாது. எதுக்குன்னு ஒரு வரைமுறைன்னு வச்சுருக்காங்க, அதை கண்டிப்பாக நம்ம கடைப்பிடிக்கணுங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம அந்த துக்கத்தை வந்து அந்த ஒரு வருஷம் முழுக்க அந்த விசேஷங்கள் போக மாட்டாங்க, பெரிய ஸ்தலங்களுக்கு போக மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு செல்வாங்க. சென்னா கற்பூரம் ஏற்றலாம், விளக்கேற்றலாமே தவிர அர்ச்சனை பண்ணக்கூடாது. இதெல்லாம் என்ன ஆகும், தோஷம் உண்டாகும். அதாவது ஒருத்தர் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒருத்தர் வீட்டில் வந்து ஒரு அவங்க நெருங்கினவங்க தவறிட்டாங்க, சரி எல்லாமே முடிஞ்சிடுத்து, தீட்டு கழிஞ்சிட்டதுக்கப்புறம் நம்ம எல்லாம் போகலாம், பெரிய ஸ்தலங்கள் போகலாம் அப்படின்னா அந்த தவறை தயவு செய்து பண்ணாதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு தோஷத்தை உண்டாக்கும். அந்த தோஷம் என்ன ஆகும், சொத்துக்களை நம்ம சேர்த்து வச்சோன்னா கூட அந்த சொத்தை வாங்கிக்கிறாங்க இல்லைங்களா, அதே போல் நம்ம வாரிசுகளும் நம்ம செஞ்ச பாவத்தில் ஒரு பாதி அவங்களுக்கு போக தானே செய்யும். அதனால் இதெல்லாமே நம்ம கவனத்தில் கொண்டு எப்படி ஒரு தாய் தந்தையரை நம்ம எப்படி பார்த்துக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் வச்சுருக்க நம்ம தெய்வங்களை நம்ம சீராட்டி பாராட்டி அன்புள்ளத்தோட பயபக்தியோட நம்ம வணங்கி வர கண்டிப்பாக அந்த தெய்வம் வந்து எல்லா நேரத்துலையுமே கை கொடுக்குங்க.
என்ன இதுவாக இருந்தாலும் தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு குலதெய்வம் நான் போகல, இத்தனை வருஷமாக போகல, எனக்கு வந்து இப்படி இருக்குன்னு உடனே எந்த தெய்வமும் பலன் கொடுக்காத. நம்ம கர்ம வினை இருக்கு இல்லைங்களா, அந்த கர்ம வினையும் புண்ணியமும் இருக்குது. அந்த படி தான் நமக்கு வந்து வாழ்க்கை முறையே அமையும். நம்ம என்ன ஆகும், ரொம்ப பாவம் செஞ்சு தான் அதுக்கேற்ற மாதிரி அந்த பாவத்தை குறைக்கக்கூடிய வழிகளை நம்ம பார்க்கணும். காக்கைக்கு உணவிடுறது, அன்னம் இடுறது, அது மட்டும் இல்லை அன்னதானம் பண்ணுறது, அது மட்டும் இல்லை ஒருத்தர் மனசு நோக நம்ம பேசக்கூடாது. மனசு நோக பேசுகிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த தோஷம் நம்ம நிற்கும். அடுத்த பிறவியை வேண்டாம் அப்படின்னா இந்த எடுத்த இந்த பிறவியில் நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம பாவத்தை குறைக்கணும். ஒரு மனுஷன் நல்லா இருக்கான், அவன் பாவமாக செய்கிறான், என் குடும்பத்தை இப்படி பண்ணுறான், அவன் இப்படி இருக்கான் அப்படின்னு நம்ம சபிக்கக்கூடாது. அந்த சாபம் நம்மளே இருக்கும், தெய்வம் பார்த்துக்கும். ஏன் கர்ம வினை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு தான் நம்ம மனசில் நினைக்கிறோம். அவன் நல்லா இருக்கான்னா அவன் புண்ணிய காலம் கணக்கு வரைக்கும் அவன் நல்லா இருப்பான். அந்த புண்ணியம் எனக்கு வந்து தீர்ந்து பாவம் கணக்கு கர்ம வினை ஆரம்பிக்குமோ அப்போ வந்து தெய்வம் 3 சந்தர்ப்பம் கொடுப்போம். திருந்தலைன்னா அடி மேலே அடி அடித்து உட்கார வைக்கும். இதுதாங்க வாழ்க்கையோட தத்துவம். எனக்கு அறிஞ்சு என் தெய்வத்துக்கிட்ட நான் முறையிட்டு தெய்வம் எனக்கு சொன்னதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெய்வம் வந்து எப்படின்னா நமக்கு வந்து உணர்த்தும், நீ இதை செய்யாத, இது பாவம், இது புண்ணியம், நீ இந்த பூஜை செய்ய, அந்த பூஜை செய்ய அப்படின்னு தெய்வம் வந்து நமக்கு சொல்லும். நம்ம எவ்வளோவுக்கு அவ்வளோ ஒரு ஆன்மீகத்தில் நம்ம நெருங்கி போகும்போது அந்த தெய்வங்கள் அனைத்துமே நம்மக்கிட்ட பேச ஆரம்பிக்கும். நேரில் உட்காந்துட்டு பேசணும் அப்படி இல்லை, நம்ம மனசுக்குள்ளே பேசுவோங்க. அது தெய்வத்துக்கிட்ட நெருங்கி போகிறவங்களுக்கு கண்டிப்பாக, ஆன்மீக உணர்வில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இது வந்து கண்டிப்பாக நிகழ்ந்திருக்குங்க. இந்த அற்புதமான ஒரு நிகழ்வு வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும். எங்களுக்கெல்லாம் அப்படிதாங்க. தெய்வத்துக்கிட்ட நாங்கள் நெருங்கி போகும்போது நாங்கள் எங்களுக்கு ஒரு ஆபத்து வருது அப்படின்னா அதை முன்கூட்டியாகவே எங்களுக்கு வந்து உணர்த்துவோம் அந்த தெய்வம். இது நான் வந்து ஒரு இதுக்காக சொல்லலை, நாங்கள் உணர்ந்ததான். நாங்கள் நிறைய விதத்தில் தெய்வம் எங்களை காப்பாற்றிருக்கு. மனுஷர் தெய்வம் உடனே நேரில் வருதா அப்படி கிடையாது. மனுஷர் ரூபத்தில் தெய்வம் வந்து நமக்கு அதை செய்கிறது தவறு, இல்லை அந்த பக்கம் போகாத, அது தப்பு அப்படின்னு சொல்லுங்க. உடல்நல சரியில்லை, இன்னைக்கு உனக்கு இந்த மாதிரி நடக்க போது நீ பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு நம்ம அதை மீறி நம்ம பண்ணும்போது, நம்ம படும்போது அப்போ தெய்வம் சொல்லும், உன்னோட கர்ம வினைக்கு தான் நீ வந்து அனுபவிக்கிற, உன் கர்ம வினையை நான் குறைச்சி உன்னை காப்பாற்றுறேன், அனுபவிக்கணும். ஏன்னா நான் எனக்கு அடுத்த பிறவி வேண்டாம், நான் இப்படி தான் தெய்வத்துக்கிட்ட வேண்டுறேன், எனக்கு அடுத்த பிறவியே வேண்டாம், எனக்கு இந்த பிறவியே போதும், உன்னோட கோயில்லையே உன்னோட சந்நிதியிலேயே ஒரு படிக்கட்டாவோ ஒரு மணியாவோ எனக்கு இருக்க வாய்ப்பு கொடு அப்படி தான் நாங்கள் வேண்டுறோம். அப்படி நமக்கு வேண்டும் போது தெய்வம் என்ன சொல்லுது தெரியுங்களா? நீ பாவம் செய்யாமல் இரு, உன் கர்ம வினை இவ்வளோ இருக்குது, பாவ மூட்டை புண்ணிய மூட்டை இவ்வளோண்டு இருக்குது, அந்த பாவ மூட்டை குறையணும், குறைஞ்சாதான் உனக்கு வந்து அடுத்த ஜென்மம் தொடராது. இந்த ஜென்மத்தில் வந்து நீ செய்கிற பாவங்களை அடுத்த ஜென்மத்தில் நீ ஆயுசு முடிச்சுன்னா அடுத்த ஜென்மத்தில் நீ அனுபவிச்சாகணும். அதனால் இருக்கிற இந்த குறுகிய காலகட்டங்களில் புண்ணியத்தை நம்ம சேர்க்கணும். அடுத்த மனசும் நோகக்கூடாது. நிறைய விஷயங்கள் வந்து தெய்வம் என்ன சொல்லுவோம் தெரியுமா? நான் எப்படி இருக்கேன், நான் எப்படி இருக்கேன் அந்த மாதிரி இரு. காளியாத்தா சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எப்படி இருக்கேன், நான் உக்கிரமான தெய்வம், வக்கரமான தெய்வம் இல்லையா, நான் எப்படி அமைதியாக இருக்கேன், என்னை போல் நீ மாறு. மனுஷன் தானே, மனுஷனாக இருந்தாலும் மாறலாம். தெய்வம் எப்படி எல்லா மனிதர்கள் அத்தனை மனிதர்களோட குற்றங்களை மன்னித்து தெய்வம் நம்மளை வந்து ஏற்றுக்குது, அதே போல் நீ வந்து உன்னோட குணநலங்களை மாற்று. நாங்கள் சொல்லுவோம் கோபத்தை குறைக்கணும், இன்னும் நம்ம வந்து நான் நல்லவன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நமக்குள்ளே நிறைய குறைகள் இருக்கும். அது எதிர்க்க இருக்கவங்க பார்த்து தான் சொல்ல முடியும். உங்ககிட்ட இந்த குறை இருக்குது, அதை திருத்திக்கணும் அப்படின்னு. நம்ம ஆன்மீக உணர்வில் போகும்போது நம்மளை அறியாமல் சில தவறுகள் நம்ம செய்யும்போது அதை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் அடுத்தவங்க மனசு புண்பட்டுடுச்சு நம்மளாலன்னும் போது அவங்கக்கிட்ட மன்னிப்பும் கேட்டிருக்கோம். நான் சொன்னது வந்து உனக்கு சரி, எனக்கு சரிப்படுது, உனக்கு அது தவறாக இருந்தால் என்னை மன்னிச்சிடு, சாரி, இனிமேல் இந்த மாதிரி நான் பேச மாட்டேன். அப்படி தான், அந்த மாதிரி தான் தெய்வம் வந்து பேசும். கண்டிப்பாக இது உண்மையாக எங்கள் வாழ்க்கையில் நிறைய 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 விஷயங்கள் நடந்திருக்குங்க. ஆன்மீகத்தில் ரொம்ப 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 நிறைய விஷயங்கள், எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லணும்னா ஒரு புக்கே போடலாம். அந்த அளவு எங்களுக்கு வந்து தெய்வம் துணை நின்று ஒவ்வொரு நாள் நடத்திட்டு போகுதுங்க. இப்போயும் சண்டி ஹோமம்னு ஒன்று எங்கள் வீட்டில் வளர்க்குறாங்க. வளர்க்குறதுலேருந்து எவ்வளோ தடைகள் வருது. ஆனால் தெய்வம் வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த ஹோமோன்றது சாமானியப்பட்ட விஷயம் இல்லை, இதில் உனக்கு நிறைய தடைகள் வரும், அந்த தடையை மீறி நடத்துறது தான் தெய்வ அருளோட நீ நடத்தி முடிப்ப அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக தெய்வத்தோட அருளால் என் சகோதரி வீட்டில் நடக்கிற அந்த சண்டி ஹோமத்துக்கு எல்லா தெய்வமும் அருள் புரிஞ்சு நல்லபடியாக நடத்தி தரணும். அது மட்டும் இல்லைங்க, நாங்கள் மட்டும் இல்லை, எல்லா மக்களும் எல்லா வளங்களும் பெற்று மெயினாக நோய் நொடியற்ற வாழ்க்கையை வாழணும். எல்லாம் வல்ல இறைவனை அம்மையப்பனான தாயுமானவரை கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.